எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போது இன்னொரு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு, முக்கியமான டாப்பிக்கு. இதை வந்து நீங்கள் மறக்காமல் வாழ்நாளில் கட்டாயமாக கடைப்பிடிக்கணும்னு சொல்ல வரேன். என்னன்னா பாம்பு. இது எல்லாருக்கும் வந்து பாம்பை பார்த்தா படையே நடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு இது. அதனால் என்ன பண்ணலான்னா பாம்பை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில விஷயம் சொல்ல போகிறேன். இப்போ நான் பக்கத்தில் தான் உக்காந்துக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது பாம்பு புத்து கிடையாது. இது வந்து ஒரு செல்லோட வந்து கரையான். தமிழில் சொல்லணும்னா கரையான், இங்கிலீஷில் சொன்னால் ஒரு செல் உயிரோடைய ஒரு ஒரு அழகான ஒரு வடிவத்தை கொடுத்துருக்கு. இதில் வந்து பாம்பு தங்கிக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது பாம்பு புத்துன்னு வந்து இதுக்கு மஞ்சா பூசுறது எல்லாம் பூசுவாங்க. இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, 1860களில் பெரிய ஒரு இழப்பீடு. எதனாலனா பாம்பு கடிச்சு கடிச்சு நிறைய பேர் செத்தாங்க அந்த காலத்தில். அப்போ வந்து என்ன ஆகுன்னா, சுகாதாரத்துறை, அதாவது நம்ம சுகாதாரத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தடுக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய ஹாஸ்பிட்டலில் நிறைய அப்போல்லாம் வந்து நாட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்க. பாம்பு கடித்து நிறைய பேர் இறந்துருந்தாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா மக்கள் வந்து நிறைய அவசரப்பட்டு அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறாங்க. எப்படின்னா, எங்கள் வந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள் வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது, இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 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 ப்ரோக்ராம் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து பேசப்படுறாங்க. அப்போ பேசப்படும் போது என்ன பண்ணால், பாம்புடைய உணவியல் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு உணவு பழக்கம் இருக்கும். நம்மளுக்கு வந்து அனைத்துண்ணின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எல்லாமே சாப்பிட்றது, எல்லா கறியும் எல்லா மாமிசும் எல்லாத்தையும் சாப்பிட்லாம் அப்படின்னு. பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அதுக்கும் ஒரு ஒரு அசைவு, அதாவது அதுக்கும் ஒரு உணவியல் இருக்கும். அதை பற்றி சொல்ல போகிறேன். பாம்பு வந்து எப்பவுமே வந்து வேட்டையாடி சாப்பிட்ற உயிரினம் தான் பாம்பினம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பால், முட்டை, இந்த மாதிரி அசைவு, அந்த மாதிரி பழங்கள், இந்த மாதிரி பழங்கள், இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் சாப்பிடாது. பாம்புடைய உணவில் என்ன தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது வேட்டையாடி சாப்பிட்றது தான். முக்கியமாக எலி, தவளை, ஓணா, இந்த மாதிரி வந்து குருவி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சாப்பிடும். படத்துலலாம் காமிச்சிருப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து மாரியத்தா, ஆரியத்தா அந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காமிப்பாங்க. பால் வந்து பாம்பு வந்து கோயிலுக்குள்ளது வந்து பாம்பை பாலை குடிக்கும், அதுக்கப்புறம் வந்து முட்டையை முழுங்கும். இதனால் வந்து புத்துங்களுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா முட்டையை ஊற்றுறாங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. பாம்புக்கு வந்து அப்போ வந்து தடுப்பு மருந்துன்னு சொன்ன பார்த்தியா, முதல்ல முதல்ல மருந்து கண்டுபிடிக்காத ஒரு காலகட்டத்தில் பாம்புங்களுக்கு முதல்ல தடுக்கிற மருந்து என்னென்னா பாலும் முட்டையும் தான். பால் வந்து பாம்புக்கு ஒவ்வாமை, அதாவது உங்களுக்கு தெரியும் வாமிட்டிங் சென்சேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, இது மாதிரிலாம் வந்து பாம்புக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி உணவுகள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாலும் முட்டையும் தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்தில் வந்து பாம்பு முட்டையும் புத்துக்குள்ளே ஊற்றுனா உள்ளே இருக்கிற பாம்பு வந்து இனப்பெருக்கத்தை தூண்டாது. பாம்பு வந்து இனப்பெருக்கத்துக்கு தூண்டுறதுக்கு என்னதுன்னா ஒரு வகையாக ஸ்மெல்லை வெளியிடும். ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு பாம்பு இருக்குன்னா ஒரு ஆண் பாம்பு என்ன பண்ணால் ஒரு பெண் பாம்பு என்ன பண்ணால் ஸ்மெல்லை வெளியிடும். அந்த ஸ்மெல்லில் முகுந்துக்கிட்டு அந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்துக்கு ஈடுபட்டு பல முட்டைகள் இடிஞ்சு இனப்பெருக்கம் அதிகமாக ஆகிட்டு இருக்கின்ற காலகட்டத்தில் அப்போ என்ன ஆச்சுன்னா இதை தடுக்கணும்னு சொல்லிட்டு பாம்பு வந்து என்ன உணவை சாப்பிட்டா அது வந்து சீக்கிரமாக இனப்பெருக்கத்தை தடுக்க முடியும். அதே மாதிரி அதை வந்து எப்போவுமே இனப்பெருக்கமே பண்ணாமல் இருக்கிறதுக்காக இப்போ கண்டுபிடிச்சி ஒரே ஒரு குட் கான்செப்ட் தான் பால் அண்ட் முட்டை. பாம்புக்கு வந்து பால் ஊற்றுறதையும் முட்டை போடுறதையும் தயவு செஞ்சு நிறுத்துங்க. என்ன எங்கே பார்த்தாலே ஃபஸ்ட்டு பாம்பு கோழி முட்டை முழுங்கினா கூட வாந்தி தான் எடுக்குமே தவிர அதை ஜீர்ணிக்க முடியாது. தயவு செஞ்சு புத்துக்கு பால் ஊற்றுறதோ புத்துக்கு முட்டை உடச்சி ஊற்றுறதோ மக்களே இதை தவிர்க்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்ட்டு. பாம்பு வந்து நீங்கள் சொல்ல நாகப்பாம்புக்கு விஷம் இருக்குது, ஆனால் அது கடித்தா 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம காப்பாற்றிக்கலாம். சார பாம்புக்கு விஷமே கிடையாது. வால் விஷம் இருக்குன்னா கடிச்ச விஷம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய், ஃபேக்கு. சார பாம்புக்கு வந்து விஷமே கிடையாது. தண்ணி பாம்புக்கு விஷமே கிடையாது. இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா 5-6 வகை பாம்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து விஷம் இருக்குது. ஒன்று நாகப்பாம்பு, கிங் கோபுரா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டு விரியான், கண்ணாடி விரியான், இந்த மாதிரி பாம்புகளுக்கு தான் இருக்கே தவிர தண்ணி பாம்பு, சார பாம்பு, கொம்பரி முக்கா, பச்சை பாம்பு இதுக்கெல்லாம் வகையை வந்து எந்த பாம்புக்கும் வந்து விஷமே கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் நெட்டில் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த பாம்புகளை நீங்கள் தாராளமாக பாக்கெட்டில் எடுத்து போட்டுக்கலாம், வீட்டில் போய்ட்டு வளர்க்கலாம், எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் நிறைய ஜூவில் கூட பார்த்துருக்கீங்க, நிறைய ஜூக்கு போயிருப்பீங்க, நிறைய பாம்பு இனத்தை பார்த்துருப்பீங்க. எல்லா பாம்புக்கும் கோழி எலி தான் கொடுப்பாங்களே தவிர பால் முட்டை கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பாம்பு அப்படியே இறந்து போயிடும். Thank you.